அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். தன்னுடைய பக்தர்களுக்காக விரதம் இருக்கும் தெய்வத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள். அந்த தெய்வம் வேறு யாருமே இல்லைங்க. தன்னுடைய பக்தர்களுக்காக வருஷத்தில் இருபத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிற அந்த தெய்வம் சாட்சாத் திருச்சியில் இருக்கிற சமயபுரம் மாரியம்மன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு வரும். விரத வழிபாடுங்கிறது நம்முடைய வழிபாட்டு முறையிலே மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. உண்ணா நோன்பு இருக்கிற காலத்தில் நம்ம இறை வழிபாட்டையும் இறை சிந்தனையோடு மட்டுமே அதை மட்டுமே கருத்தில் வச்சு விரதங்கள் இருப்போம். இதுக்கு காரணம், பட்டினி விரதம் இருக்கும்போது தான் நம்முடைய மனசு உடம்பு எல்லாத்தையும் நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கான ஒரு சக்தியோட நம்முடைய உடம்பானது இருக்க முடியும். இதனால தான் நம்முடைய உண்ணா நோன்பு விரதத்தையும் நம்ம அனுஷ்டிக்கிறோம். இதனால தான் முன்னோர்கள் வந்து முன்னாடி காலத்துல இந்த விரத முறைகள்லாம் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. அறிவியலோடு சேர்ந்து ஆன்மீகத்தையும் ஒரு சேர கடைப்பிடித்தார்கள் என்பதற்கு இதுவே ஒரு நல்ல சான்று. ஆனால் உண்ணா நோன்புங்கிறது அவங்கவுங்க உடம்பு நிலைமை பொறுத்து இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் முடியும், ஒவ்வொருத்தருக்கும் முடியாது. இது மனுஷங்களாகிய நாம் இருக்கிற உண்ணா நோன்பு. தன்னுடைய பக்தர்களுக்காக ஒரு தெய்வமே உண்ணா நோன்பு இருப்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு அற்புதமான தெய்வத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். பக்தர்களுக்காக பட்டினி விரதம் இருக்கும் அன்னையானவர் தான் திருச்சியில் இருக்க சமயபுர மாரியம்மன். இந்த இந்த விரதமானது மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கி பங்குனி மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மொத்தம் இருபத்தெட்டு நாள் வரைக்கும் அன்னையானவள் இந்த விரதத்தை இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷத்தோட அன்னையோட பச்சை பட்டினி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் இந்த மாதம் மார்ச் பத்தாம் தேதி, அதாவது நாளை தொடங்கி ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஏழு நாள் இருக்குங்க. அம்மனோட விரதம் இருக்கிற இந்த நாட்களில் சுவாமிக்கு இந்த இருபத்தெட்டு நாளுமே எந்த நைவேத்தியங்களுமே படைக்கப்படுறதில்ல. அதற்கு பதிலாக சமயபுர மாரியம்மனுக்கு நீர் மோர், கரும்புச்சாறு, பானகம், இளநீ இது மட்டும்தாங்க நைவேத்தியமும் படைக்கிறாங்க. அதே மாதிரி விரதம் இருக்கும் அன்னையை ரொம்ப குளிர்விக்கும் வகையில் பக்தர்கள் விதவிதமான வண்ண மலர்களால் அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பூச்சொரிதல் விழான்னு சொல்லிட்டு திருச்சியில் இருக்க சரௌண்டிங்ஸ் எல்லா இடமே எல்லா ஊர்ல இருந்துமே ஒவ்வொரு வாரமும் பூச்சொரிதல் விழா நடக்குங்க. இருபத்தி எட்டாவது நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கி அதிலிருந்து பத்தாவது நாள் சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் சுவாமிக்கு வந்து தேர் திருவிழா ரொம்ப விமர்சனையாக நடக்கும். உலக மக்களுடைய நன்மைக்காகவும் பக்தர்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அருளவும் சகல சௌபாக்கியம் கிடைக்கவும் சாட்சாத் சமயபுர அம்மனை பக்தர்களுக்காக விரதம் இருந்து இச்சா கிரியா ஞான சக்திகளை பெற்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஆதிக்கத்தையும் தன்னுள் அடக்கி மகாசக்தியாக காட்சி அளிக்கிறார். அப்பேற்பட்ட இந்த அன்னையை அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள் எல்லா இடமும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
தன்னை நாடி வரும் பக்தர்களை துன்பத்தில் இருந்து பாதுகாக்கவும், நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டாலும் கவலையே பட வேணாம், நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக இருக்கிற நமக்கு நம்பிக்கை கொடுக்குறவள் தான் அந்த தாய். மனசாலும் உடம்பாலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சவங்க சமயபுர மாரியம்மனை மட்டும் நீங்கள் சரணடைஞ்சு பாருங்களேன், மலை போல வந்த துன்பம் கூட பனி மாதிரி உருகி போயிடும். இந்த பச்சைப்பட்டினி இந்த இருபத்தெட்டு நாள் இந்த விரத டைமில் சுவாமி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களால் கோவிலுக்கு வர முடிஞ்சவங்க வந்து நீங்கள் அம்மனை வழிபட்டுட்டு போங்க. அப்படி இல்லைங்க நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டிலே ஆத்மார்த்தமாக ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு உங்களுடைய ஏதோ ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை மனசுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும், ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம், அதை மட்டும் நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சி இந்த இதை வந்து எனக்கு தீர்த்து கொடுமா சமயபுரத்து அம்மா நீங்கள் மனசால் கேட்டு பாருங்களேன். தெய்வம் அம்மன் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தீர்த்து வைப்பா. இது உங்களுக்கு தீர்ந்த உடனே உங்கள் பிரச்சனைகள் சரியான உடனே ஒரு நாள் மட்டும் வந்து சமயபுரத்து அம்மனை மட்டும் வந்து வழிபட்டுட்டு போங்க. சின்ன ஒரு எளிய ஒரு ஒரு பரிகார முறை தாங்க, நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அப்பேற்பட்ட பல சக்திகளை கொண்டவங்க தான் நம்ம சமயபுரத்து மாரியம்மன். தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடிய போது அம்மனோட திருக்கண் இந்த பகுதியில் விழுந்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. இதனால தான் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூருங்கிற ஒரு பேர் புராண காலம் தொட்டே இருந்திருக்கு. மிக தொன்மையான உற்சவ அம்மனோட திருமேனியில இன்னும் ஆயிரம் கண்கள் உள்ளதா ஒரு ஐதீகம். சமயபுரம் மாரியம்மனுடைய சுயம்பு திருமேனியில் நவகிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவகிரகங்களையே நவ சர்ப்பங்களாக திருமேனியில் இருக்கிறதுனால அந்த அம்மனை யார் தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் நவகிரக தோஷம் போகுங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமயபுரம் மாரியம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண நேரத்துலலாம் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு உச்ச பலன் கிடைக்கும். மேலும் இந்த கோவிலில் வழிபடுறவங்களுக்கு ராகு கேது திசை தோஷம்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. அதனாலே இந்த கிரக கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த அம்மனுக்கு நிறைய பேர் நேர்த்திக்கடன் வந்து நிறைய பேர் வழிபட்டு போகிறாங்க. அப்பேற்பட்ட மிகவும் சக்தி படைத்த நம்ம சமயபுரத்து அம்மனை நம்மளும் இந்த காலகட்டத்தில் நம்ம அதாவது பச்சைப்பட்டினி விரதம் இருக்கிற இந்த நேரத்தில் நாமளும் விரதம் இருந்து வழிபட்டு தரிசித்தால் நம்ம என்ன நினச்சோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம். இப்பேற்பட்ட சமயபுரத்தோட அம்மனோட அற்புதங்களை உணர்ந்து நம்மளும் அன்னையை வந்து வழிபடலாங்க. வழிபட்டு எல்லா நலமும் வளமும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் அவங்க இதை பார்த்து பலன் அடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.